வேலன் சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வேதநாயகியை வந்து வெளுவெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புல நம்ம வேலன் வந்து ஜானகிக்காக செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகிக்கு தாலி கட்டி வெற்றிகரமாக வந்து அவங்க கௌரவத்தை காப்பாற்றினதுக்கப்புறமா வள்ளி வேலன் ரெண்டு பேரும் வந்து ஜானகியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. புது தாலியோட பட்டுப்புடவையோட ஜானகியை பார்த்தோன்னே இந்த பக்கம் வேதநாயகி வந்து செம கோவத்தில் வந்து, என்ன ரொம்ப சந்தோஷப்படுறியா, என்னை மீறி வந்து உன் கழுத்துக்கு தாலி கிடச்சிருச்சுன்ட்டு நீ ரொம்ப எல்லாம் வந்து ஆசைப்படாத, நீ ஆசைப்பட்டது எதையுமே நிலைக்காது, நடக்கவும் விட மாட்டான் இந்த வேதநாயகி, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வேலன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. சும்மா எதுக்கு வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்க, டேய் நீலாம் குறுக்க பேசாத, முதல்ல என்னை பற்றி யார் என்னன்னு எதுவுமே தெரியாது உனக்கெல்லாம். இங்கே என்ன ஜானகி கழுத்தில் தாலி மட்டும் ஏறுனா போருமா, இந்த தாலி ஏறுறதுக்கே நீ 20 வருஷம் காற்று கிடந்த, அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீ ஒரு நிமிஷம் சந்தோஷமாக இருக்கல்ல, இது வந்து நிலைக்கவே நிலைக்காது, உன் சந்தோஷத்தை எப்படி வந்து இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் நான் வந்து பறித்து காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் குறுக்க வந்து வேலன் வந்து செம மாஸ் காட்டிட்டாங்க. என்ன அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க ஜானகி அம்மா வந்து தனியாக இருந்தாங்க, இப்போ இந்த வேலன் ஒருத்தன் கூட இருக்கேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறப்ப, டேய் நீலாம் வந்து எனக்கு தூசி மாதிரி அப்படின்னா, ஆமாம் தூசி மாதிரி தான், ஆனால் நானே வந்து உங்கள் கண்ணில் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து தவியாக தவிப்பீங்க பாருங்கள், அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த வேலன் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நான் வந்து எதிரி யாருன்னு முடிவு பண்ணி பிரச்சனைக்கு போக மாட்டேன். ஒருவேளை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் முன்னாடி நீங்கள் வந்து நிற்க கூட வந்து முடியாது, பார்த்துக்கங்க. உங்களோட பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாமே எனக்கு தெரியும், யாரை எப்படி வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், பார்த்துடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் நீலாம் வந்து பலத்தை பார்த்து மோதுவடா, நான் வந்து இருக்கிற ஆளை வந்து ஜானகியை கேட்டு பாரு தெரியும் உனக்கு, நான் நினச்சா ஒரே நிமிஷத்துலேயே வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்ற முடியும், உன்கிட்டலாம் நான் பேசி வந்து ஜெயிக்கணும், நான் சரி சமமாக வந்து என்கிட்ட பேசுகிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி வேதநாயகி சொன்னோன்னே, இங்கே பாருங்கள், நீங்கள் 1000 விஷயம் பேசினாலும் ஜானகி அம்மாவை என்னை தாண்டி தான் உங்களால் வந்து தொட முடியும், பார்த்துப்போம் நீங்களா நானா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வேதநாயகி வந்து கையை தூக்கி வேலங்கிட்ட வந்து கத்துறாங்க, இந்த மாதிரி பார்த்துடலாம்டா அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் நீங்கள் கையை தூக்கி கத்துறீங்க, நான் அதுக்கடுத்து நான் கையை தூக்குனேன்னு வச்சுக்கோங்களேன் என் கை வேற சும்மா இருக்காது அப்படின்னு வந்து வேலன் வந்து காமிச்சோடனே, என்ன அடிச்சிருவியா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதை நான் சொல்லி தான் தெரிய வேணும்னு இல்லை, உங்கள் வாயிலே வந்துருச்சு, சரி நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கோவப்பட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து சொல்கிறாங்க, அட்டகாசம் பண்ணிட்ட வேலா, அம்மாவுக்கு வந்து நினச்சபடியே அவங்க முன்னாடியே வந்து கௌரவத்தை வந்து மீட்டு கொடுத்தாச்சு, அப்படிங்கிறப்ப வேதநாயகியை பற்றி வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க, வேலா நீ நினைக்கிற மாதிரி அவள் கிடையாது, அவள் லேசுப்பட்டவ, என்னை வந்து என் மேலே பழியை போட்டு வெளில அனுப்பிட்டால அப்படிங்கிறப்ப, அதான் சொன்னேனேம்மா நான் இல்லாமல் போயிட்டேன், அதனால் உங்களுக்கு வந்து இப்படிலாம் நடந்துருச்சு. நான் வந்து இருக்கும்போது எப்படிலாம் நடக்க விட்டுருவேனா, விடுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக வள்ளிக்கு ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. ஐயா மனசை கூடி சீக்கிரம் நான் வந்து எல்லாத்தையும் மாற்றி புரிய வச்சு என்னையும் ஏற்றுக்க வைக்கிறேன்னா இல்லையான்னு பார்க்குறேன், நீங்கள் தைரியமாக இருங்கங்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.